தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன். ஸோ நாம் இன்னைக்கு கூர்க்கில் அமைந்திருக்கக்கூடிய Kaveri Nisargadhama Island அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குங்க. ஸோ அந்த இடத்த பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா, இப்போ நமக்கு கூர்க்கு போகிறவங்களுக்கு பெரும்பாலானவங்க வந்து பார்த்தோம்னா நிச்சயம் போய் பார்க்க வேண்டிய ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். போகிறவங்களும் அப்படி தான் போயிட்டு வருவாங்க. ஸோ ரொம்ப ஃபேமஸான ஒரு இடம் அப்படின்னே சொல்லலாம். இந்த இடத்த நீங்கள் எப்படி ரீச் பண்ணலாம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா, இப்போ மைசூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் இங்கே வர்றதுக்கு வந்து தொண்ணூற்றி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் வந்து அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி Madikeri பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வரீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவுலையும், குசால் நகர்லேருந்து வரீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி ஏழு கிலோமீட்டர் தொலைவுலையும் இந்த இடம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. நீங்கள் உள்ளே வந்த இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்க்கிங் வந்து வச்சுருக்காங்க. ஸோ பெரிய லெவலில் பார்க்கிங் இருக்குது. டூ வீலர் பார்க்கிங் வச்சுருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா ஃபோர் வீலர் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தோம்னா பார்க்கிங் வச்சுருக்காங்க. பார்க்கிங் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். டூ வீலருக்கு டுவெண்ட்டி அண்டு ஃபோர் வீலருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நாற்பது ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து நமக்கு வெளியே வந்து உங்களுக்கு ஒரு பறவைகளுக்கான ஒரு பார்க் ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ அது வந்து செப்பரேட்டாக நம்ம வந்து டிக்கெட் பே பண்ணி போகிற மாதிரி இருக்கும். இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா டிக்கெட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் பே சார்ஜ் பண்ணாங்க. அதாவது பறவைகள் இருந்தது, அதே மாதிரி ரெப்டைல்ஸ் இருந்தது, பாம்புலாம் நிறையா வச்சுருந்தாங்க. ஓரளவுக்கு நல்லாவே இருந்ததுன்னு சொல்லலாம். அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தோன்னா இந்த ஐலாண்ட் மட்டும் போய் காமிக்கிறேன். ஏன்னா அதுவே வந்து பார்த்தோன்னா பெரிய வீடியோவாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஷாப்பிங் பண்ணுறதுக்கு நிறைய இடங்கள் வந்து இங்கே இருக்குது. ஸோ ஏகப்பட்ட கடைகள் வந்து நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா ஃபுட் கோர்ட் இருக்கும். ஸோ சாப்பிட்றதுக்கும் நிறையா விதமான வெரைட்டியான ஐட்டம்ஸ் வந்து பார்த்தோன்னா இங்கே அவைலபிள் இருக்கும். ஸோ இங்கே போகிறவங்க வந்து பார்த்தோம்னா ஃபுட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஸ்பைசஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தோம்னா ஸ்பைசஸ்ஸு, அப்புறம் ஹேண்ட்மேட் சாக்லேட்ஸு, ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா ஃபேமஸாக இருக்கும். அதையும் வேணால் போகிறவங்க வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அதிலிருந்து நம்ம உள்ளே வந்தோம் அப்படின்னா நம்ம வந்து பார்த்தோம்னா இந்த ஃபாரஸ்ட்டுக்கு போகிறதுக்கான டிக்கெட் கவுண்டர் அப்படிங்கிறத வச்சுருக்காங்க. ஸோ இங்கேயும் வந்து பார்த்தோம்னா ஒரு டிக்கெட் கவுண்டர் அப்படிங்கிறது இருக்குது. டிக்கெட் வாங்குறது தான் வந்து பார்த்தோம்னா அங்கே கூட்டமாக நின்றுருக்காங்க. ஸோ அங்கே வாங்கிட்டு நம்ம உள்ளே கொஞ்சம் போகிற மாதிரி இருக்கும். முன்னாடி வந்து பார்த்தோம்னா நமக்கு போர்டும் வச்சுருக்காங்க. இப்போ இந்த இதோட டைமிங் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, இப்போ Nisargadhama ஃபாரஸ்ட்டோட டைமிங் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா காலையில் ஒன்பது மணிலேருந்து ஈவினிங் வந்து பார்த்தோன்னா ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் வந்து பார்த்தோன்னா நம்மளை அலோவ் பண்ணுறாங்க. அதே மாதிரி டிக்கெட் அப்படிங்கிறதே வந்து பார்த்தோம்னா ரெண்டு கேட்டகரியாக வந்து பிரிச்சிருக்காங்க. நம்ம முன்னாடி போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே ஒரு ஹேங்கிங் பிரிட்ஜ் ஒன்று இருக்குது. ஸோ காவிரி ஆற்றுக்கு நடுவில் வந்து பார்த்தோம்னா இதுதான் காவிரி. ஸோ காவிரி ஆற்றுக்கு அந்த பக்கம் தான் வந்து பார்த்தோம்னா நமக்கு அந்த ஃபாரஸ்ட் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த இடம் அப்படிங்கிறதே வந்து பார்த்தோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் கூர்க்கே வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஹில் ஸ்டேஷனாக இருக்காது. பட் அங்கே இருக்கக்கூடிய எல்லா இடங்களும் வந்து பார்த்தோம்னா இந்த டைமில் போனீங்க அப்படின்னா சில்னஸாக தான் இருக்கும். ஊட்டி கொடைக்கானல் அந்த மாதிரி தான் வந்து பார்த்தோம்னா இருக்கும்.
இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா பழைய ஹேங்கிங் பிரிட்ஜ் வந்து பார்த்தோன்னா வேறு மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா புதுசாக அந்த ஹேங்கிங் பிரிட்ஜ் போட்டிருப்பாங்க போல். நாங்கள் காலேஜ் படிக்கும்போதெல்லாம் ஐவி டைமில் இங்கே வந்திருந்தோம். ஸோ அப் அப்போ வந்த இடங்களை தான் இப்போ போய் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்திருந்தோம். ஒரு சிலது வந்து பார்த்தோம்னா நிறைய சேஞ்ச் ஆகியிருந்தது. இப்போ ஹேங்கிங் பிரிட்ஜுக்கு உள்ளே வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த மூங்கில் தோட்டம் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து எங்கெங்கே இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறக்கான ஒரு ப்ளூ பிரிண்ட் வந்து முன்னாடியே வச்சுருக்காங்க. ஸோ இதை பார்த்துட்டு ஒரு ரொம்ப பெரிய இடம்னே சொல்லலாம். உள்ளேயும் வந்து பார்த்தோன்னா ஒரே ஒரு சின்ன கடை மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க. அதே மாதிரி உள்ளேயும் வந்து பார்த்தோன்னா அந்த நம்ம வெளியே பார்த்த அந்த பறவைகள் பார்க் மாதிரி இங்கே ஒரு பறவைகள் பார்க் இருக்குது. முயல் பண்ணை இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்புறம் மான் பண்ணை இருக்கும். முன்னாடிலாம் நிறைய இருந்தது. இப்போ வந்து பார்த்தோன்னா மான் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதே மாதிரி குழந்தைங்க விளையாடுறதுக்கான சிறுவர் பூங்காக்கள் இருக்குது. பெரியவங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தோன்னா நிறைய இடம் இருக்கும். ஸோ அங்கங்கே வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு நிறையா வந்து பார்த்தோம்னா சின்ன சின்ன பூங்காவாக வந்து பார்த்தோன்னா அமைச்சிருப்பாங்க. ஸோ முன்னாடி வந்து நமக்கு வந்து அந்த காவிரி தாய்க்கு அப்படிங்கிறவங்களுக்கு சிலை வச்சுருக்காங்க. நம்ம கர்நாடகா ஃபுல்லாக வந்து பார்த்தோம் அப்படின்னாலே இப்போ நம்ம மைசூராக இருக்கட்டும், Madikeri, நீ எந்த சைடு போனீங்கன்னாலும் குறிப்பிட்ட சில கிலோமீட்டருக்கு ஒன்ஸ் வந்து பார்த்தோன்னா நமக்கு காவேரி அவங்களோட சிலை வச்சுருப்பாங்க காவேரிக்கு. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தங்குறதுக்கு வந்து காட்டேஜஸ் அப்படிங்கிறத வந்து அவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் மூலமாக கொடுக்குறாங்க. அது வந்து பார்த்தோம்னா நமக்கு ரிவர் வியூவாக இருக்கட்டும், இல்லை உள்ளே வந்து பார்த்தோம்னா டாப் ட்ரீயில் வந்து பார்த்தோம்னா மேலே அந்த சின்னதாக வந்து மூங்கில் குடிசை மாதிரி போட்டிருப்பாங்க. ஸோ அங்கேயெல்லாம் வந்து தங்குறதுக்கு வந்து அலோவ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கவங்க பார்த்தோம்னா நம்ம ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டை காண்டாக்ட் பண்ணி புக் பண்ணி வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தோன்னா அலோவ் பண்ணுவாங்க. அதே மாதிரி உள்ளே வந்து பார்த்தோம்னா நம்ம மூங்கில் பார்க் இருக்குன்னு சொன்னோம்னா, ஸோ மூங்கில் பார்க் இருக்கும். அதே மாதிரி ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வந்து பார்த்தோம்னா நிறையா பிளேசஸ் வந்து பார்த்தோன்னா உள்ளே இருக்கும். அப்படியே உள்ளே ஒன்று ஒன்றா பாட்டே போவோம். ஸோ அங்கங்கே இந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா சிலைகள் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அவங்களோட லைஃப் ஸ்டைல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில மக்களோட லைஃப் ஸ்டைலை வந்து ஷோ பண்ணுற மாதிரியான ஒரு சில சிலைகள் வந்து அங்கங்கே வச்சுருக்காங்க. இந்த இடம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா கிட்டத்தட்ட வந்து அறுபத்தி நாலு ஏக்கர் பரப்பளவில் வந்து அமைஞ்சிருக்கதா சொல்கிறாங்க. நம்ம முன்னாடி பார்த்தோம்னா அந்த டிக்கெட் அப்படிங்கிறத வந்து பார்த்தோம்னா ரெண்டு கேட்டகரியை பிரிச்சிருப்பாங்க. என்ன பிரிச்சிருப்பாங்க அப்படின்னா இப்போ ஃபைவ் டு டென் ஏஜுக்குள்ளே இருக்கவங்கள வந்து சில்ட்ரன் சொல்லிட்டு ஒரு டிக்கெட் கொடுப்பாங்க. அதே மாதிரி டென் இயர்ஸ் மேலே இருந்ததுன்னா அடல்ட்டு தான் கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வீக் டேயில் போகிறீங்க அப்படின்னா சில்ட்ரன் டிக்கெட் வந்து பார்த்தோன்னா முப்பது ரூபாயும், அதே மாதிரி அடல்ட்டுக்கு வந்து பார்த்தோன்னா அறுபது ரூபாயும் சார்ஜ் பண்ணுறாங்க. அதே மாதிரி நம்ம இல்லை வீக்கெண்டில் போகிறோம், இல்லை ஏதாவது ஹாலிடே பப்ளிக் ஹாலிடே போகிறோம் அப்படின்னா அந்த டைமில் வந்து சில்ட்ரன்ஸுக்கு வந்து நாற்பது ரூபாயும் அடல்ட்ஸுக்கு வந்து பார்த்தோன்னா எண்பது ரூபாயும் வந்து பார்த்தோன்னா சார்ஜ் பண்ணுவாங்க டிக்கெட் அப்படிங்கிறத. ஸோ இங்கே தான் வந்து பார்த்தோன்னா அந்த பேர்ட் பார்க் இருக்குது. ஸோ நம்ம முன்னாடியே வந்து பார்த்தோன்னா வெளியவே அங்கே பே பண்ணி போயிட்டு வந்துட்டோம். அதனால் இங்கே உள்ளே போகல. நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி இந்த இடம் அப்படிங்கிறது அறுபத்தி நாலு ஏக்கர் பரப்பளவில் வந்து பார்த்தோன்னா அமைஞ்சிருக்கு. ஸோ அதை எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது அந்த டைமில் வந்து பார்த்தோம்னா இதை எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அது பிறகு வந்து பார்த்தோன்னா படிப்படியாக வந்து வளர்ந்து இது வந்து ஒரு மேஜரான டூரிஸ்ட் அட்ராக்ஷன் ஆயிடுச்சு இங்கே கூர்க்கில். இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த மான் பண்ணை வச்சுருக்காங்க.
முதல்ல ரொம்ப நிறையா இருந்த மாதிரி இருந்தது. இப்பயும் வந்து பார்த்தோன்னா வச்சுருக்காங்க. பட்டு அந்தளவுக்கு இல்லை, பெருசாக நிறையா இல்லை. அப்போல்லாம் அந்த நம்ம ஃபுட்டு கொண்டு போனோம் அப்படின்னா கொடுக்குறதுக்குலாம் அலோவ் பண்ணாங்க. ஸோ இப்போல்லாம் வந்து பார்த்தோன்னா அங்கே தூரத்தில் நின்றுட்டு இருக்கு மான்ஸ். ஸோ இந்த நீங்கள் இந்த ஐலாண்டு வந்து பார்த்தோன்னா வந்து அதாவது இந்த ஐலாண்டுன்னே சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா உள்ளூர் மக்கள் தான் நினைக்கிறாங்க. ஸோ இந்த இடத்த நீங்கள் விசிட் பண்ணி பார்க்குறதுக்கான பெஸ்ட்டான மந்த் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா அது வந்து அக்டோபர்லேருந்து மே மந்த் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இங்கே எப்போ போனாலும் வந்து பார்த்தோம்னா நமக்கு வெயில் ஜாஸ்தியாக இங்கே தெரியாது. அதனால கிளைமேட் இப்போ நம்ம ஜூலையில் போயிருந்தாலும் கூட இதோட கிளைமேட் அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்குது. நம்ம போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே தூறல் தாங்க போட்டுகிட்டே இருந்தது. ஸோ ஓவராக மழையும் பெய்யாமல் தூறல் நிற்கவும் நிற்காம ஓரளவுக்கு வந்து பார்த்தோம்னா தூறல்லையே தான் இருந்தது காலையிலேருந்தே. ஸோ நமக்கு கிளைமேட் வைஸ் வந்து பார்த்தோம்னா ரொம்ப சூப்பராகவே இருந்தது. இது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து இங்கே எலிஃபென்ட் ரைடு அப்படிங்கிறத வந்து பார்த்தோன்னா அலோவ் பண்ணுவாங்க. அதே மாதிரி இல்லை நீங்கள் போட் ரைடு போகிற மாதிரி இருந்தாலும் கூட போட் ரைடு வந்து அலோவ் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்போ நம்ம போன அன்னைக்கு யாரும் போன மாதிரி பார்க்கல. பட் இங்கே வந்து பார்த்தோன்னா அலோவ் பண்ணுவாங்க, போட் ரைடு அப்படிங்கிறத அலோவ் பண்ணுவாங்க. அந்த ஹேங்கிங் பிரிட்ஜ்லேருந்து முன்னாடி வந்தோம்னா ஸோ அந்த இடத்துல இருந்து வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தண்ணி கம்மியாக இருக்குது அந்த டைமில் வந்து நமக்கு ஆற்றுல இறங்குறதுக்கு வந்து அலோவ் பண்ணுவாங்க. ஒரு குறிப்பிட்ட தூரம் வந்து பார்த்தோன்னா போய்க்கலாம். ஃபுல்லாக வந்து பார்த்தோன்னா குளிக்கிறதுக்குலாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. பட் கீழே இறங்குறதுக்கு வந்து அலோவ் பண்ணிட்டு இருப்பாங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி போகும்போது மட்டும் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதையும் கன்சிடர் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து அப்படியே உள்ளே வந்ததுலேருந்து ரைட் சைடு வந்து அப்படியே ஒரு சுற்றி சுற்றிட்டு திருப்பி என்ட்ரன்ஸ் போனோம். இங்கே வரைக்குமே அலோவ் பண்ணிட்டாங்க. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி வந்து கேட் போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ அங்கேருந்து அப்படி நம்ம திரும்பிட்டோம். இப்போ இங்கே வந்து நமக்கு வந்து குழந்தைகள் வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் நிறையா நிறையா பார்க் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பார்க் வச்சுருக்காங்க. விளையாடுறதுக்காக இருக்கட்டும், அதே மாதிரி பார்க்குறதுக்கு வந்து பார்த்தோன்னா இந்த பறவைகள் பார்க் இருக்குது, மான் பார்க் இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. ஸோ நம்ம வீட்டிலேருந்தே பெரியவங்களை யாராச்சும் கூப்பிட்டு வந்தோம் அப்படின்னாலும் ஸோ அவங்களும் வந்து பெருசாக சிரமப்பட தேவையில்லை. ஏன்னா நமக்கு வந்து பார்த்தோன்னா ரோட்லேருந்து பக்கத்துலேயே வந்து அமைஞ்சிருக்கு. ஓவராக வந்து பார்த்தோன்னா நடக்கணும் அப்படின்னா உள்ளே இங்கே நடக்கிறது மட்டும்தான். ஸோ இடமும் அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அங்கங்கே நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஸோ நிறைய பிளேசஸ் வந்து இருக்குது. அதனால் வந்து பார்த்தோம்னா அவங்களுக்கும் வந்து இது ஒரு ஆப்டான இடமா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த இடத்த முடிச்சுட்டு இங்கேருந்து வந்து பார்த்தோம்னா பன்னிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் வந்து நமக்கு இந்த டுபேர் எலிஃபென்ட் கேம்ப் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குங்க. ஸோ அந்த இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா ரொம்ப சூப்பரான இடம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதோட டைமிங் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் அதை கன்சிடர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா காலையில் ஒன்பது மணிலேருந்து காலையில் பதினோரு மணி வரைக்கும் தான் ஓப்பனில் இருக்கும். அதே மாதிரி ஈவினிங் மேலே தான் ஓப்பன் பண்ணுவாங்க, நாலரைலேருந்து அஞ்சரை வரைக்கும். டிக்கெட்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா மூணு மைல்ஸ்க்கு மேலே இருக்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தோம்னா ஃபுல் டிக்கெட் தான் சார்ஜ் பண்ணுவாங்க. அந்த எலிஃபென்ட் கேம்புக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஆனால் நமக்கு வந்து இந்த பக்கம் ஆற்றுக்கு இந்த பக்கம் இருந்து நம்ம போட்டில் வந்து அந்த எலிஃபென்ட் கேம்ப் போகிற மாதிரி இருக்கும். ஸோ போட்டிங்க்கு நம்ம தனியாக வந்து பார்த்தோன்னா பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இங்கே வந்தீங்க அப்படின்னா டேரெக்டாக போய் வந்து பார்த்தோன்னா எலிஃபென்ட் நம்ம ஃபீட் பண்ண முடியும். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாத்திங் கூட்டு வருவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பா- பார்க்க முடியும். அதே மாதிரி போட் ரைடு இருக்குது. ஹார்ஸ் ரைடு வந்து பார்த்தீங்கன்னா வெளியே அவைலபிள் இருக்குது. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல இங்கே என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப சூப்பராகவே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நிச்சயமாக கூர்க் வந்தீங்கன்னா இந்த இடத்தையும் சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க வேண்டிய தகவல்கள். மற்றும் ஒரு நல்ல தகவல்களோடு மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.